வணக்கம். பொதிகைமலை அகத்தியர் யூடியூப் சேனல். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இயற்கை ஆர்வலர் சீமா சுரேஷ்குமார் அவர்களுடன் சீவ சமாதிகளோட ஒரு அது எதனால சீவ சமாதிக்கு எதனால் போகிற மக்கள் அதிகமாக இப்போ இந்த காலகட்டத்தில் வந்து அதிகமாக படையெடுத்து போகிறாங்களா, அது என்ன காரணத்தினால போகிறாங்க, ஒவ்வொரு சீவ சமாதிகள் எப்படி மறைஞ்சிருந்த இடம் பூரா இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே தெரிய ஆரம்பிக்கு, இந்த இது அடுத்த கட்டத்தை நோக்கி எதனால் பயணிக்கு அப்படிங்கிற ஒரு இது சின்ன பதிவு.
சீவசமாதிக்கு ஏன் மக்கள் அதிகமாக போகிறாங்கன்னா, இன்றைக்கி தெரிஞ்சு போகிறது இல்லை. யாருமே வந்து என்னென்னா, பொதுவாகவே இன்றைக்கி தொலைக்காட்சிகள் அதிகம் பெருகிருக்கு இல்லையா?
கண்டிப்பாக. ஆமாம்.
இப்போ என்னென்னா, அந்த தொலைக்காட்சியில் காலையில் 7 மணிக்கு நீங்கள் திறந்துட்டீங்கன்னா போதும், அஸ்ட்ராலஜிங்கிற பேரில் நிறைய பேர் வருவாங்க.
ஆமாம்.
அவங்க சொன்னது நடக்கா நடக்கலையாங்கிறது ஒரு பக்கம். ஆனால் என்னென்னா, சில பரிகாரங்கள் சொல்லுவாங்க.
ஆமாம்.
அப்போ சொல்லும்போது என்னன்னாக்க, அந்த சீவசமாதி போனால் நல்லாயிருக்கும். இப்போ மக்கள் புரிஞ்சுக்கிட்டு வரல, எந்த ஒரு விஷயத்துக்குள்ளேயுமே நம்ம உறவுகள் புரிஞ்சுக்கிட்டு வரல. ஆனால் அவன் உறவத்தையும் தேடி வர்றாங்கிறது அவனுக்கும் புரியலை.
கண்டிப்பாக.
இது யதார்த்தமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா, சீவ சமாதிங்கிறது உலகத்தில் நீங்கள் எங்கே வேணாலும் எடுத்துக்கலாம். இந்த தமிழ்நாடு இருக்கு பாருங்க, இந்த தமிழ் மொழியை கொடுத்தது சிவன். சீவ சமாதிங்கிறதும் ஏற்பட்டதும் இந்த பூமியில தான்.
கண்டிப்பாக.
இதுக்கான பெரும் ஆற்றல், பேராற்றலுங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, சீவ சமாதி அங்கே போனால் வணங்கினா நமக்கு எல்லாம் கிடைச்சிரும்னா அப்படி இல்லை.
இல்லை.
நீ எந்த மாதிரி போறியோ அதை பொறுத்து உனக்கு கிடைக்கும்.
கண்டிப்பாக.
உன் எண்ணம் என்னவோ அது போல தான் எல்லாமே நடக்குங்கிறவன்.
ஆமாம்.
அதுக்கு உதாரணம் என்னன்னாக்க, என்னுடைய வழிபாட்டு முறைகளை எடுத்துக்கிடுவோமே, அப்படி வச்சுக்கிடுவோமே. இப்போ நான் தந்தியில தான் படிக்கிறேன். முத முத இந்த சீவ சமாதிகளை பற்றி தந்தியில தான் படிக்கிறேன். நிறைய நூல்கள் படித்தேன். ஆனால் சீவ சமாதினா எனக்கு என்னென்னு தெரியாது. அந்த வரலாற்று சுவடுகள்னு சொல்லி தந்தியில ஒரு கட்டுரைகள் கொடுத்துக்கிட்டே வந்தாங்க முன்ன. உங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல, முன்ன கொடுத்தாங்க.
இல்லை.
முன்ன கொடுக்கும்போது அப்போ அந்த சீவ சமாதிகளை பற்றி ஒரு கட்டுரை வருது. வரும்பொழுதுதான் அதுக்கப்புறம் என்னன்னா, அதையும் கூட நான் பெருசாக படிக்கலை, அதையும் கூட நான் கடந்து கடந்தே தான் போய்கிட்டே இருப்பேன். அப்போ சங்கரங்கோயிலை பற்றி முத முத வருது. அதாவது சங்கரங்கோயிலில் வேலப்ப தேசிகர் அப்படின்ட்டு. நான் தினசரி சங்கரங்கோயிலில் தான் நம்ம பிறந்த நாள்ல இருந்து சங்கரங்கோயிலுக்குள்ளே தான் பயணிச்சுக்கிட்டு இருக்கிறோம்.
பயணம் பண்ணுதான்.
என்னடா நம்ம ஊரில் இருக்கிற சிவசமாதி நமக்கு தெரியாமல், சீவசமாதினா என்ன, சமாதினாலே ஒரு மக்களுக்கு ஒரு நெருடல் இருக்கும்.
ஆமாம். கண்டிப்பாக.
சமாதினா என்னன்னா செத்தவர்கள் அப்படிங்கிற மாதிரி, அதாவதுன்னா உயிரற்ற உடல் கிடக்கப்பட்டது அப்படிங்கிறதான் தமிழ் சொற்கள்.
ஆமாம். கண்டிப்பாக. ஆமாம்.
அப்ப அந்த மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நம்ம என்ன வருதுன்னா, சீவசமாதி தமிழ், அதுவும் நம்ம சங்கரங்கோயிலில் இருக்குங்கிறாங்களே, அப்போ என்ன அப்படின்னு அதை சுவாரஸ்யமாக படிக்கணுமென்ட்டு படிக்கும்போது தான் வேலப்ப தேசிகரை பற்றி நமக்கு முதல் செய்தி கிடைக்கும்.
கண்டிப்பாக.
அப்போ அங்கே போகிறோம். மொத மொத வேலைக்கிழமை வேலைக்கிழமை போங்க, விசேஷமாக இருக்கும் அப்படின்னா ஒன்று நம்ம ஆரம்ப காலகட்டத்தில் யார் என்ன சொன்னாலும் கேட்டுட்டு தானே போகணும்.
ஆமா, ஆமா, ஆமா.
ஆன்மீகத்துக்குள்ளே அப்படித்தான் நமக்கான பயணம் இருக்கும்.
கண்டிப்பா. ஆமா, ஆமா,
அந்த மாதிரி தான் இருந்தது. ஏன்னா முதல்ல கடவுள் நம்பிக்கை இல்லாமல் இருந்த மனிதர் தான் நம்ம. ஏன்னா பெரியார் தத்துவம், பெரியார் தாசன் அண்டு கோவை ராமகிருஷ்ணனோட குளத்தூர் மணியனோடையே பயணித்த பிள்ளைகள் நம்ம.
ஆமா,
ஏன்னா கடவுள் மறுப்பாளர்கள்ங்கிற கொள்கைக்குள்ளே இருந்துட்டு தான் மறுபடியும் இதுக்குள்ளே போகிறோம். சரி, இதுக்குள்ளே போனால் என்ன கிடைக்குங்கிறத உணரணுங்கிறதான்.
ஆமா.
அப்போ நம்ம மறுபடியும் அந்த மணிக்கா போனால் மேலரத வீதியில் இப்போ கோகுலம் திருமண மண்டபம்னு சொல்லுதோம். ஆனால் அன்னைக்கு அந்த மண்டபம் இல்லை.
கண்டிப்பா. இல்ல, இல்ல.
மேலரத வீதியில் நம்ம இங்கேருந்து நம்ம உள்ள திரும்புகிறோம் பார்த்தீங்களா, அதில் இருந்தது.
ஆமா, ஆமா.
இதை கடந்து தான் தினசரி போயிருக்கோம்.
கண்டிப்பா.
ஆனால் நமக்கு தெரியலை, இது என்னமோ ஒன்று, ஏதோ ஒரு கோயில்.
தெரியல. ஆமா.
அங்கிட்டு வடக்கிட்டு ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா செட்டியார் சமூகத்துக்கு பாத்தியப்பட்ட ஒரு கோயில், பிள்ளையார் கோயில் இருக்கும்.
கோயில் இருக்கு. ஆமா, கண்டிப்பா இருக்கு.
அதுக்கு தெற்கிட்டு இது ஒரு கோயில் போல தெரியுது. ஏதோ ஒரு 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 தேவரோ ஒரு கோணாரோ ஒரு பிள்ளைமாரோ ஒரு செட்டியாரோ யாரோ ஒருத்தர் வணங்குற கோயில். இதை கடந்து தான் போய்கிட்டே இருக்கிறோம்.
ஆமா.
ஆனால் அது சீவசமாதிங்கிறது அதுக்கு பின்னாடி தான் தெரிய வருது. அப்புறம் உள்ளே போகிறோம். உள்ளே போகும்போதே நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்னியா சக்கரம் வரைக்கும் எல்லாமே இயங்குறதை நம்மளால் உணர முடிஞ்சது.
ஏங்க.
அவர் கொடுத்தது தான் ஆற்றல்.
கண்டிப்பா,
அந்த ஆற்றல் வந்து அன்னைக்கு போனவன் இன்ன வரைக்கும் கிட்டத்தட்ட 13 ஆண்டுகளுக்கு மேலே ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். 13 ஆண்டுகளுக்கு மேலேயே இருக்கும். தொடர்ந்து எந்த வேலை இருந்தாலும் சரி விட்டுட்டு போயிடுவேன்.
கண்டிப்பா,
அது எத்தனை லட்ச ரூபா வருமானம் இருந்தாலும் சரி அதை விட்டுட்டு நான் அன்னைக்கு போய் அங்கே போகணும்னா போயிடுவேன். இன்ன வரைக்கும் அந்த மாதிரி தான் போய்கிட்டு இருக்கிறேன்.
கண்டிப்பா. ஆ.
சீவ சமாதிக்கான தத்துவம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லாருமே அவ்வளோ எளிதாக சீவசமாதி அடைய முடியாது.
கண்டிப்பா.
அதாவது என்ன, அந்த வாசின்னு சொல்லுவாங்க, அந்த சுவாசம்ங்கிறது. இந்த சுவாசத்தை வெளியில் நம்ம வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இந்த கையை இப்படி வச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், இடகலை பெண்களை ஓடிக்கிட்டே இருக்கும்.
ஆமா.
இந்த இடகலை பெண்களையே உள்முகமாக, அதாவது ஆமாம், மலசலமே கழிக்க மாட்டாங்க.
உள்ள இழுக்கணும். ஆமா.
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவங்க தான் சீவசமாதி அடைய முடியுமே தவிர, இன்னைக்கு எல்லாருமே சொல்லுவாங்க அவர் சிவசமாதி அடைய போறார், இவர் சிவசமாதி அடைய போறார்.
ஆ. ஆ.
அதெல்லாம் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எல்லாம் இல்லை. சித்தர்களுடைய இதில் வந்து என்னன்னாக்க, இந்த இடகலை பெண்களையே உள்முகமாக யார் ஒருவர் வந்து உள்நிறுத்தி கொண்டு மலசலமற்று பசியற்று இந்த உலக பிரபஞ்ச பேராற்றலினுடைய துணையோடு இறைவனை வந்து அப்படியே தனக்குள்ள ஒருங்கிணைச்சு கொண்டு அங்கே உட்காருவாங்க.
தனக்குள்ள ஒருங்கிணைச்சு. ஆமா.
அவ்வளவுதான். அவங்களுக்கு உயிர் இல்லைன்னு நினைக்கிறிய, ஆற்றல் இருக்க போய் தானே சீவசமாதி.
கண்டிப்பா,
அது வந்து எப்படின்னா அது உணரலாம். உணரும் போது மட்டுமே உங்களுக்கு தெரிய வரும்.
கண்டிப்பா,
அந்த மாதிரி இருந்தால் தான் அந்த சீவசமாதிக்கு போகும்போது நமக்கு என்ன ஆற்றல் வருதுன்னு கேட்டிங்கன்னா, நிறைய சக்திகள் கிடைக்கும், நிறைய ஆற்றல் கிடைக்கும். நீங்கள் தொடர்ந்து போங்க, தொடர்ந்து பயணிங்க. நீங்கள் சீவசமாதியில் போய் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 48 நிமிஷம், நான் இன்னைக்கு ஒரு சூட்சமந்திரம் சொல்கிறேன், யாரும் சொல்லாத ஒரு விஷயத்த சொல்கிறேன், எந்த அஸ்ட்ராலஜியும் சொல்லாத ஒரே விஷயத்த சொல்கிறேன்.
கண்டிப்பா.
48 நிமிஷம் நீங்கள் ஜீவசமாதியில் ஏதாவது ஒரு சீவசமாதியில் போயிட்டு, பழமையான சீவசமாதியில் போயிட்டு தியானம் செய்யுங்க.
வெளியில் வரும்போது நீங்கள் பெரிய ஆற்றல் உள்ள மனிதர்களாக வருவீங்க.
கண்டிப்பாக.
ஆமாம், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதான் நடக்கும். மகிழ்ச்சி. வேற என்ன? இல்லை, நான் சிவசமாதியை பற்றி பேசணும், நிறைய பேசலாம், காணொலி நீளம்ங்கிறதுக்காண்டி சொல்ல வரேன். நீங்கள் 48 நிமிஷம் மட்டும் நீங்கள் கையில் எடுத்துக்கோங்க.
சரி.
எங்கள் அப்பன் முருகன் அங்கே வந்துடுவார்.
கண்டிப்பாக.
முருகன் அங்கே வருவார். முதல்ல அவர் தான் குருவே, அவர் தான் எல்லாருக்குமே. 18 சித்தருக்கு பிரதான குருவு யாருன்னா முருகன் தான். அதுக்குள்ளதான் இவங்கெல்லாம் வர்றாங்க. அந்த வகையில தான் நான் சொல்ல வரேன். நீங்கள் வந்து என்ன சிவசமாதி போனீங்கன்னா 48 நிமிஷம் எக்காரணத்தை கொண்டு உட்காருங்க. நீங்கள் போய் அவசர அவசரமாக போறீங்க, அவசர அவசரமாக போய் சாமியை கும்பிடுறிய. அந்த மணிக்கு அங்கே ஒரு ஓதுவார் இருப்பார்.
ஏதோ
ஓதுவாருக்கு என்ன பண்ணுற, ஒரு 10 ரூபா 20 ரூபா போட்ட உடனே அவன் ஒரு ரோஜா பூவை கொடுப்பான், ஒரு மல்லிகை பூவை கொடுப்பான். ஏதோ இது உங்களுக்கு ஆசீர்வாதம் கிடைச்சிச்சுன்னு நினைக்கிறியா? அது ஆசீர்வாதம்ங்கிற யாரு கொடுத்தது?
கண்டிப்பாக
ஓதுவார்கள் உங்களுக்கு கொடுத்தது.
உங்களுக்கு கொடுத்தது. ஆமாம்.
ஆனால் அவர் பார்த்தாரா?
பகவான் கொடுக்கலல்ல உங்களுக்கு.
கொடுக்கல. அதனால நான் என்ன சொல்றேன்னா, நீங்க எவரை பத்தியும் நீங்க நினைக்க வேண்டாம். முதல்ல அதை 6 சுத்து, இல்லைன்னா 9 சுத்து, இல்லைன்னா 3 சுத்து, ஏதாவது ஒன்றை செய்யுங்க. அந்த முறையான வழிபாட்டு முறைகளை வாங்க.
கண்டிப்பாக.
ஒரு 48 நிமிஷம் இருந்து தியானம் பண்ணுங்க. நிச்சயமாக உங்களுக்கு அவருடைய ஆற்றல் நிச்சயமாக கிடைக்கும். அதில் எந்த விதமான மாற்று கருத்து மந்திரமே தேவையில்லைங்க. இப்போ உதாரணத்துக்கு வேலபதேசியருக்கு போகிறோம்னா, அப்பா வேலபதேசியர் உன்னை தான் நான் அப்படின்ட்டு நீங்கள் வாட்டில் உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு ஓம் ஸ்ரீ ஸ்ரீ வேலபதேசியர் சுவாமியே நமக, இவ்வளோதான், இவ்வளோதான். உங்களுக்கு அந்த ஆற்றல் கிடைக்க போகுது. அவன் வருவான், அன்னைக்கு இரவுலேயே வருவான்.
ஆமாம்.
நீங்கள் நம்புங்க, நம்புனா நடக்கும். அவ்வளோதான். மகிழ்ச்சி. வாழ்க வளமுடன்.
மகிழ்ச்சி.